நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழித்து சொந்த கிராமத்துக்கு போகிறோம். அதுவுமே எங்கள் ஊருக்கு முதல் முறையாக வந்த ஏசி பஸ்ஸு வெற்றி டிராவல்ஸ். அந்த வெற்றி டிராவல்ஸில் இன்றைக்கி சென்னை கொளத்தூரில் இருந்து சாயல்குடி பக்கத்தில் இருக்கிற கனிராஜபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். அமர்நாத் வருது பாருங்கள். இதுவுமே எங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸு தான், நான் ஏசி பஸ்ஸு. இதுதான் எங்கள் ஊருக்கு முதல் முறையாக வந்த private bus. Luggage full and full luggage தான் ஏற்றாங்க நம்ம ஆளுங்க. அவங்களுக்கு அதானே வருமானம். அவ்வளோதான், லக்கேஜ் ஏற்றிக்கிட்டு நம்ம வண்டி கிளம்பிருச்சு. எங்களுக்கு வந்து வெற்றி டிராவல்ஸ் வந்து 7:45க்கு டைம் போட்டிருக்கு. 7:45 காலையில் அங்கே வந்து 8:45, கிட்டத்தட்ட 13 மணி நேரம் ட்ராவல் பண்ணி 8:45, 13 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து கிராமத்துக்கு போக போகிறோம். அப்போ பார்த்துக்கங்க, நிறைய பேர் நினைக்கலாம் சாலை வசதிகள் பெருசாக வந்துருச்சு அப்படி இப்படின்னு நினைக்கலாம். ஒன்றும் கிடையாது. 13 மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 500 600 கிலோமீட்டர், அவ்வளோதான். 600 கிலோமீட்டரை 13 மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க பஸ் எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை உள்ளே போய் பார்க்கலாம். பஸ்ஸு நல்லா தான் இருக்கும், ஏன்னா எங்கள் ஊர் பஸ்ஸில் நல்லா தான் இருக்கும். பார்ப்போம். எல்லா ப்ரைவேட்டு பஸ்ஸுகளும் பஸ் ஸ்டாண்டு கிளாம்பாக்கம் கொண்டு போனதுக்கப்புறம் இந்த நார்த் மெட்ராஸ் சைடு வர ஆரம்பிச்சிச்சு. ரெட்டேரி, ரெட் ஹில்ஸு அந்த சைடு வந்துருச்சு எல்லா ப்ரைவேட் பஸ்ஸுகளும். இங்கேருந்து சிட்டிலேருந்து ஆட்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பஸ்ஸுகளும். இந்த மாதிரி பஸ் விட்டாலும் நல்லா இருக்கும்ல. எம்ஜி, இது பாரத் பென்ஸு 15:45, நம்மளுக்கு வந்து 15:24.
எல்லாம் தேஞ்சு போய் பெயிண்ட் போய் தான் கிடக்குது.
எல்லாம் ஒரு ஒட்டி உரசிருப்பாங்க போல.
ஒன்றும் சுத்தமாக அந்த மாதிரி தெரியும்.
ரெட் பஸ்லேருந்து வர்ற மெசேஜில் டைமிங்கை பாருங்கள், 7:45, 7:45க்கு பஸ் வந்துருன்னு போட்டிருக்கா. இது வந்து வெற்றி டிராவல்ஸ்லேருந்து வர்ற மெசேஜில் டைமிங் பாருங்கள், 8:10ன்னு போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த பாருங்கள், 8:10 போட்டிருக்கா. இப்படி தான் போட்டு மாற்றி மாற்றி போட்டு ஆட்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. வழக்கம் போல் எல்லா பஸ்ஸும் வந்துருச்சு. ஏன்னா நம்ம பஸ்ஸு இன்னும் வரல. மணி 8:10, 7:45 டைமும் போச்சு, 8:10 டைமும் போச்சு. எஸ்எம்எஸ் கூட அங்கே பாருங்க, அவங்க சொல்லிட்டே ஏறாங்க 7 மணிக்கு டைம் போட்டு இத்தனை மணிக்கு வரீங்களேண்ணா. அவங்க 7 மணிக்கு வந்துட்டு 8:10, 8:10 பஸ்ஸு 7 மணிக்கு வந்து உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலாக எஸ்எம்எஸ் அது வந்துருச்சு. இன்னும் எங்கள் ஆட்களை காணோம். பார்ப்போம். வெற்றி வருது. அதே தான் 1524 பஸ் நம்பர் வந்துருச்சு, போய் ஏறிக்கலாம். நம்ம போக வேண்டிய பஸ்ஸு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பஸ் உள்ளே வந்தாச்சு. பஸ் அருமையாக இருக்குது. நாங்களும் ஃபஸ்ட்டாக ஏறி இருக்கோம்.
அப்புறம் நாள்
அப்புறம் நாளா சாப்பிட்ற நாள் நீ எடுத்துக்க. 7 வந்து அவன் எடுத்துக்கிட்டோம்.
வந்தானே எடுத்துக்கிட்டோம்.
வந்தானே எடுத்துக்க, எடுக்க மாட்டேங்க. ஃபோன் எடுக்க. பஸ்ஸு ஏசி நல்லா கிளு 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 கிளுன்னு இருக்கு.
கல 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 கலன்னு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் பத்திக்கிட்டு எரியும்.
அம்மா கண்டகரேருன்னு இருக்கு. சீட்டுலாம் அழுக்காக தான் இருக்குது. பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
சொந்த ஊருக்கு போகிற வண்டியை குறை சொல்லக்கூடாது.
சொந்த ஊருக்கு போகிற வண்டி என்றைக்கும் குறை சொல்லக்கூடாது. சூப்பராக இருக்குது. கடைசியில் தான் ஆள் இருக்குது, மற்றபடி ஆள் இல்லை பஸ்ஸில். எல்லாம் ஜில்லுன்னு இருக்கப்பா.
ஏய், இங்கே ஒரு பிளக் பாயிண்ட் தானே இருக்கு.
வெளியில் வேக்காடுக்கு. ஆ எது பவர் பேங்க் இருக்குது, பவர் பேங்க் போட்டுக்கலாம்.
கறி அது இல்லைல்ல, பிளக்கு தானே இருக்கு.
இப்போ வந்து டிரைவர் ஒரே டிரைவர் தான்.
எப்பவுமே எந்த வண்டிக்குமே எனக்கு பத்தாது.
உனக்கு 7 அடிக்கு எப்படி பத்தான் பஸ்?
இங்கே ஒரு உட்காந்து நீட்டி இருக்கிறேன், கால் அங்கே போயிடுச்சு.
7 அடியா விட முடியும்? காலம் அங்கே போயிடுச்சு. அங்கே பாருங்க, படுத்தான் அப்படின்னா அவன் அடுத்த சீட்டுக்கு வந்துடுவான். லைட்லாம் எரியுதா பாருப்பா. ஏசி அட்ஜஸ்ட் பண்ண முடியுதா பாரு.
இருக்கு. இதோ எத்தடி பயங்கரமாக இருக்குப்பா.
பயங்கரமாக வருது. இங்கே ஒன்று இருக்கும்.
அங்கேயும் பயங்கரமாக இருக்குது. பெட்ஷீட்டை போட்டு இழுத்து மூடிட்டு கப்புன்னு படுத்துட வேண்டியதுதான்.
சூப்பராக இருக்குது. கர்டனு செம்மையாக இருக்கு.
ஆமாம், டீ குடிக்க எழுப்பிடு கரெக்டாக.
செம. ஆ சரி ரைட்டு.
ஆமாம், டீ குடிக்கணும்.
இது வந்து டபுள் பர்த்து. டபுள் பர்த்தில் ஒரு பாருங்க, ஒரு என்ன சொல்ல, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு தலையணை, 2 மொபைல் ஹோல்டரு, 2 ரீடிங் லைட்டு, 2 charger, colour கலரான பெட்ஷீட்டு. இங்கே எவனோ காண்டில் உடச்சிருக்காங்க பஸ்ஸை.
இல்லை, எங்கே இருக்கா?
செம்ம காண்டில் உடச்சிருக்கானுங்க,
எங்கே இருக்கா?
அடிச்சு உடச்சிருக்காங்க. இதை இப்படி வச்சா அப்படி எங்கே போனாலும் நம்மளுக்குன்னு ஒருத்தன் லேட்டாக வருவான் தெரியுமா?
ஹலோ,
ட்ரிப்பில் எப்போ கிளம்புனாலும் ஒருத்தன் லேட்டாக வருவான். அதே மாதிரி இன்னைக்கு ஒருத்தன் லேட்டு, சரியான லேட்டு. இப்போ வருவான் பாருங்க. பஸ் அவனுக்காக நிற்கிது. எங்கே நிற்கிது, எங்கே நிற்கிதுன்னா லூகாஸில் நிற்கிது. லூகாஸ் பாலத்துக்கு கீழே பஸ் இவனுக்காக நின்றுக்கிட்டு இருக்கு. சரவணாஸ் ஒரு பக்கத்தில் நிற்கிறேன் வாரேன் அப்படின்னா இன்னும் ஆளை காணலை, தேடிக்கிட்டு இருக்கோம். இதை வராம பாருங்க. இந்த சென தவளைக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? போன் எடுக்கிற என்ன உனக்கு மயிரை மயிரை தூங்குனியா? போடா போறான் பாருங்க சென தவளை. இந்த சென தவளையால் தான் எப்போதுமே லேட் ஆகுது. போடா, உன்னால எவ்வளோ நேரம் லேட் ஆகுறது? போனேன் போனேன். லே அடுத்தெல்லாம் டிக்கெட் போட சொன்னா காலை உடச்சிடுவோம் உனக்கு.
லேட்டாக மச்சான் விட்டாங்க.
எதுக்கு உனக்கு வீட்டுக்கு வர சொன்னா இல்லையா உன்னையா? நீ எதுக்குள்ள தூங்குனா போய்
தூக்கம் தான் முக்கியம். அப்புறம் என்ன மயத்துக்கு சேர்ந்து வரேங்கிறா? நீனே உன் இஷ்டத்துக்கு வர வேண்டியதானே.
ஏறல மேல
இதான்
உன்னை வீட்டுக்கு வான்னு உன்னைய பார்த்துக்கிறேங்க.
மச்சான் விட்டதே அவங்க லேட்டா.
சரவணா ஸ்டோரு ஃபர்னிச்சர் தான்ல. ஆ உனக்கு உனக்கு இருக்கு பாரு, உனக்கு வரும் பாரு, உனக்கு இரு. எப்போ இந்த கோயம்பேடு பாலம் எது கட்டினாங்கன்னே தெரியல, அவ்வளோ டிராஃபிக் ஆகுது. கீழே போகுது, ஆ சுற்றி வர்றது இங்கே தான் ஃபுல்லாக டிராஃபிக். எல்லாம் புந்துறாங்க. ஆமாம், ஆ நம்ம தான் மாட்டிக்கிட்டு இருப்போம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வெற்றி டிராவல்ஸா? ம் உள்ளேருந்து பஸ் வெளியே வருது, உள்ளே போகுது.
ஹோட்டலில் காலைல ஒன்று வேலை சாப்பிடலாம்.
இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணால் என்னைக்கு ட்ராவல் விளங்குறது?
அது அன்னைக்குன்னு பார்த்து இதாகிடுச்சு.
பஸ்ஸு நிற்கிற இடத்துலலாம் இறங்கி ஒன்றுக்கு போகிறேன்னு இறங்குறான், தண்ணி இல்லைங்கிறான்,
சாப்பிட்டியா?
நான் அதுக்காண்டி தான் மச்சான் நான்
என்ன சாப்பிட்டா?
மண்டே
ட்ரெயினில் டிக்கெட்
சரி, நைட்டு சாப்பிட்டா இல்லை?
வர்றதுக்கு சீப்பு இல்லைங்க.
சாப்பாடு நிப்பாட்ட மாட்டாங்களா வண்டி?
ஆ
போரூர் டோல்கேட்டை தாண்டி வண்டி போய்கிட்டு இருக்கு. போரூர்லேருந்து வண்டி நிப்பாட்டி கொஞ்சம் பேர் ஏற்றுனாங்க. முடிஞ்சால் நம்ம வந்து, ஏன்னா டிரைவர் ஒருத்தர் தான் இருக்கார், ஆத்தாடி டிராஃபிக்கு. முடிஞ்சால் நம்ம போயிட்டு வந்து முன்னாடி இருந்து வீடியோ எடுக்க ட்ரை பண்ணலாம். கிளாம்பாக்கம் வந்துருச்சுங்க. புண்ணியத்துக்கு இந்த பஸ்ஸு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாது, வெளியிலே நின்று ஆட்களை ஏற்றிட்டு போயிடுவாங்க. உள்ளே போச்சு அப்படின்னா சுற்றி வெளியில் வர்றதுக்கு விடிஞ்சிரும். இங்கேயே நின்று ஆட்களை ஏற்றுறாங்க. இந்த இதில் ஒரு ஹோட்டல் சொன்னாங்க, இதில் நின்று ஏற்றிட்டு அப்படியே கிளம்பிருமா. ஃபுல் டிக்கெட்டும் ஏற்றிட்டாங்க, பஸ்ஸு கிளம்பிருச்சு. இப்போ கிளாம்பாக்கத்தை தாண்டி பஸ்ஸு வந்து மூவ் ஆகுது. பார்க்கலாம். எப்போ எப்படியும் காலைல 9 மணி ஆயிருன்ட்டார். நான் வந்து அண்ணே ஒரு 8:30க்காவது போயிருவீங்களான்னு கேட்டேன். 9 தாண்டுங்கப்பா அப்படின்ட்டார். பஸ்ஸோட ரூட்டு வந்து திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, கல்லல், காளையார் கோயில், சிவகங்கை, பரமக்குடி, முதுகுளத்தூர், கடலாடி, சாயல்குடி, கனிராஜபுரம், வேம்பார். பஸ்ஸோட ரூட்டு இது வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு போகிற ரூட்டு இது. கவர்மெண்ட் பஸ் இங்கேருந்து 6:30க்கு கிளம்பியிருக்கோம். காலைல 4 மணிக்கெலாம் சாயல்குடி போயிடுவாங்க கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரங்க. இவங்க அதுக்கப்புறம் 4 மணி நேரம் கழித்து போகிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அமர்நாத் ஏசி பஸ்ஸு அதுலேயும் உடச்சி தான் வச்சுருக்காங்க, பின்னாடி நல்லா கிழிச்சு தான் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான பஸ்ஸு போகுதுங்க. இன்றைக்கி வந்து டிராஃபிக்காக தான் இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அளவுக்கு டிராஃபிக் இருக்காது அப்படின்னாரு டிரைவரு. பார்க்கலாம். நல்ல உறக்கம். ஏறின உடனே படுத்து தூங்கியாச்சு. கிளாம்பாக்கம் தாண்டின உடனே செங்கல்பட்டு டோலுக்கு முன்னாடி ஆள் காலி, படுத்தாச்சு, முரட்டை தூக்கம். இப்போ ஏதோ ஒன் பாத்ரூம் போகிறவங்க போகணுன்னு எழுப்பி விட்டாங்க. அதுவும் பஸ்ஸை வந்து எடுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் எழுப்பி விட்டாங்க. எங்கேடா வந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா சமயபுரம் டோல்கேட்டுக்கு முன்னாடி ஒரு 15 கிலோமீட்டருக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. மணி என்ன தெரியுமா? 4, காலைல 4 மணி. இன்னும் 4 மணி நேரத்தில் எப்படி 300 கிலோமீட்டர் தாண்டி போகணும், எப்படி போவாங்கன்னு தெரில. துறைமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, இங்கே வந்திருக்கு. என்ன ஊருன்னு தெரியல இது, அதான் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த பாலங்கள் எல்லாமே நைட்டு நான் பைக்கில் வரும்போது பார்த்துருக்கேன். அப்படியே ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும் அப்படின்னு நின்றுலாம் பார்த்துருக்கேன். நல்லாயிருக்கும், நிறைய பேர் ரீல்ஸ் எடுப்பாங்க நைட் டைமில். பெரம்பலூர் பைபாஸில் போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எத்தனை மணிக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்கன்ட்டு. பஸ்ஸு வந்து நார்மல் ஸ்பீடு தான். அவர் உள்ளே ஏற்றிட்டு வரான் பாருங்க வேன்காரன். செல்லை கையில் வச்சுட்டு தாங்க ஓட்டுறாங்க. பஸ்ஸு வந்து நார்மல் ஸ்பீடு தான்.
இது வேலைக்கு ஆகாது. இன்னும் திருச்சிக்கே கிட்டத்தட்ட இருக்கும் போல் ஒரு 50-60 கிலோமீட்ரு. திரும்ப ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சா மட்டும்தான் அணுகு சாலை ஆரம்பம் தான், டோல்கேட் ஆரம்பம்னு போட்டிருக்காங்க. அணுகு சாலை வேறு, கட்டண சாலை வேறையா என்னன்னு தெரியல. முன்னாடி ஒரு டிஎன்எஸ்டிசி போகுது. அதை ஓவர்டேக் பண்ணி முடித்தோடனே நம்ம வந்து இன்னொரு முரட்டை தூக்கத்தை போட்டுற வேண்டியதான். கலைஞர் பேருந்து நிலையம், சென்னை மாதாவரத்துலேருந்து வர பஸ்ஸு. பரவாயில்லங்க, பஸ்ஸெல்லாம் ஓவர்டேக் பண்ணுறாரு. இதுக்கு மேலே நம்ம பாடி தாங்க. ஒரு தூக்கத்தை போட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்ப்போம் எங்கே போய்கிட்டு இருக்குன்ட்டு. சமயபுரம் டோல்கேட்டே இப்போ தாங்க வருது. பாருங்க, படுவாவிகளா. சமயபுரம் டோல் பிளாசா 5 மணிக்கு சமயபுரம் டோல் பிளாசா வந்து என்றைக்குடா நாங்கள் ஊருக்கு போகிறது? 8 மணி இல்லை, 10-11 தான். இன்னைக்கு ஆல்ரெடி 13 மணி நேரம் சொல்லியிருந்தேன். 15 மணி நேரம் 16 மணி நேரம் ஆக்கிடுவாங்க. ஓகே, என்ஜாய் பண்ணுவோம். மதுரை 132, திண்டுக்கல் 97, விமான நிலையம் 4, புதுக்கோட்டை 52, ராமேஸ்வரம் 264, திருச்சி 2 கிலோமீட்ரு. இப்போ தாங்க புதுக்கோட்டை போடியே பிடிக்கிறாங்க. தேவகோட்டை இன்னும் 108 கிலோமீட்ரு போகணும். தேவகோட்டை, தேவகோட்டை, காரைக்குடி, சிவகங்கை முடிஞ்சிடும் இன்னைக்கு. பார்ப்போம். ஏதோ தலைவாசல் புது பஸ் ஸ்டாண்டு சொல்கிறாங்க. தலைவாசல் எங்கே இருக்குது? கழனி வாசலா? என்ன ஊருன்னு தெரியல. கழனி வாசலா தலைவாசலான்னு தெரியல. தலைவாசல் சேலம் சைடு. புதுசாக இருக்குது. பார்க்கலாம் எந்த ஊருன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு காரைக்குடி உள்ளே வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அவ்வளோதான், காரைக்குடி புது பஸ் ஸ்டாண்டில் கிளம்பிருச்சு. இப்படி உள்ளே போனால் புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு எல்லாம் உள்ளே இருக்குது போல். அடுத்து வந்து காரைக்குடினா அடுத்து சிவகங்கை வரணும். காளையார் கோயில், சிவகங்கை, பரமக்குடி, முதுகுளத்தூர், கடலாடி, சாயல்குடி. மணி 6 கிட்ட ஆயிடுச்சு. நல்லா மழை போல் இங்கே இந்த ஏரியாவில். இன்னும் அப்படியே மப்பு மந்தாரமாகவே கிடக்கு. இப்படி போனால் எங்கே போகிறது? ராம்நாடு போகிறதுன்னு நினைக்கிறேன். வண்டி இப்படி போகுது நிறைய உள்ள. கல்லல் ஊருக்குள்ளே போகுதோ?
மானகிரி, இந்த ஊரோட பேர் மானகிரி. ஃபஸ்ட் டைம் இந்த ஊரை நான் பார்க்குறேன். இத்தனை டைம் இந்த ரோட்டில் வந்திருக்கிறேன், இதை நான் பார்த்ததே இல்லை. கல்லல் 11 கிலோமீட்ரு. மழை நல்லா மழை பெஞ்சிருக்கு, அட்டி வெளுத்துருக்கு மழை. கல்லல் மணி அதிகாலை 6:45. கல்லல். அந்த காலத்து வீடு. காளையார் கோவில் வந்துருக்கு. மணி வந்து 6:45. மதுரை பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகுதோ? சரி, மதுரைக்கு போகிற பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிது பாருங்க. வா, சிறப்பான வீடுங்க. இந்த காளையார் கோவிலில் மருது சகோதரர்களோட நினைவு இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். நினைவு கோவிலாக நினைவு இடமும் இருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்கள் யாருக்காவது தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். பாருங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடுகள் இருக்கும். ராமு ட்ராவல்ஸ். பாருங்க, அரண்மனைங்க. ஏ அப்பா, நிறையா இருக்குங்க அந்த காளையார் கோயில் இந்த மாதிரி வீடு. மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடக்குதுங்க. எவ்வளோ பரிசு என்ன ஏதுன்ற இடையில வச்சுருக்காங்க.
சூரியன் பல்ல காட்டிட்டு வந்துருச்சு. எங்கே நேற்று 6:30க்கு வீட்டை விட்டு வெளியே வந்தது, மணி இப்போ 7:30 ஆகி போச்சு. ரெட் பஸ்ஸு டைம் பிரகாரம் 8:45 தான் இறக்குவேன்ருக்காங்க. ஆனால் டிரைவர் ஏறும்போதே சொல்லிட்டாரு, 9:30க்கு தான் அவங்கள உங்கள் ஊர் எல்லைக்கே கொண்டு போவேன்ட்டார். ஊர் எல்லைக்கு கொண்டு போய் என்னைக்கு இறக்கி விட்டு எங்களை ஞாயிற்றுக்கிழமை பொழுது இப்படி தான் விடியுது. எப்படி விடியுது பாருங்க ஞாயிற்றுக்கிழமை பொழுது. கணக்குக்கு 6 6 12 மணி நேரம், இங்கிட்டு ஒரு 9 மணி நேரம், 15 மணி நேரம், 18 மணி நேரமாடா. அட பாவிகளா. சேஃபாக போய் சேர்ந்தா சந்தோஷந்தான்ற அளவுக்கு ஆகி போகுது கடைசியில் பேருந்து பயணம். முன்னாடிலாம் திருவள்ளூர் அந்த எத்தனை பேர் பாரிஸ்லேருந்து பஸ்ஸு கிளம்புவோம், எஸ்இடிசி பஸ்ஸு திருவள்ளூர் டிரான்ஸ்போர்ட்னு ஒரு முன்னாடி நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் பார்த்துருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் உடனே கோயம்பேட்டுக்கு மாற்றிட்டாங்க அதை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு கிளம்புவோம், 7 மணிக்கு வந்துடுங்க. ஒத்தையடி ரோடு பாதை மாதிரி தான் அங்கே இருக்கும் ரோடு. அப்போ அவ்வளவு தான் வந்தது. அப்போயே ஒத்தையடி பாதையாக இருக்கும்போதே நல்லா சீக்கிரமாக தான் வந்திருக்காங்க. இப்போ ஹைவேஸுன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க, டோல்கேட்டு போட்டிருக்காங்க. ஒருவேளை வளர்ச்சி இல்லை போல், கொள்ளையடிக்க தான் டோல்கேட்டை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன இளவுன்னு ஒன்றும் தெரியலை. மனுஷனை பைத்தியம் பிடிக்க வச்சிடுறாங்க. இளையான்குடி, அடுத்து காட்டு பரமக்குடி, பரமக்குடி, பரமக்குடியிலேருந்து அங்கிட்டு முதுகுளத்தூர் வேறு அங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஓடும். முதுகுளத்தூர்லேருந்து கடலாடி அங்கிட்டு ஒரு 3/4 மணி நேரம் ஓடும். கடலாடியிலேருந்து சாயல்குடி ஒரு அரை மணி நேரம் ஓடும். சாயல்குடியிலேருந்து கனிராஜபுரம் ஒரு அரை மணி நேரம் ஓடும். அட பாவிகளா. நைட்டு பஸ் ஏறணும் அப்படின்னா சூரியன் உதிக்கிறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேறு சூரியன் வந்து சிகப்பு மஞ்சள் கதிர்களை விரிச்சதை தாண்டி சிகப்பு கதிர்களை விரிக்க விரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடிச்சு பிச்சுக்கிட்டு அடிக்குது. லைட்டாக திறந்தோம் அப்படின்னா கண்ணு கூசுது. அப்பா எப்படி பாருங்க, அப்பா கண் பயங்கரமாக கூசுது. இப்போ தெரியுதா ஏன் காலையிலேயே எந்திரிச்சோடனே அவ்வளோ பேரும் டிரைவர்கிட்ட ஏன் பஸ்ஸு லேட்டு லேட்டுன்னு சண்டைக்கு போகிறாங்க அப்படின்ட்டு. சாலை கிராமம். இன்னும் இந்த ஊர்களில் தண்ணி பஞ்சங்கள் ஓயலைங்க. இந்த நான் தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். அதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம எல்லாமே புது வண்டி வாங்கிட்டு போயிட்டு ரிவீல் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே தண்ணி எடுக்கிறதுக்கு தள்ளு வண்டி வாங்கிட்டு ரிவீல் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது இந்த பகுதிகள் எல்லாமே. பரமக்குடி ஒரு வழியாக பரமக்குடி வந்துருச்சு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகுது போலயே. இல்லை இல்லை, ஃபோனு ஃபோனு ஃபோனு. வண்டி கீழே இறக்கிட்டானா? வண்டி கீழே இறக்கிட்டானா?